Welcome to S Maths channel. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க காய்ஸ்.
ஏழாம் வகுப்பு பருவம் 3 வரலாறு. தமிழகத்தில் சமணம், பௌத்தம் மற்றும் ஆசீவக தத்துவங்கள் என்ற பாடத்திலிருந்து முக்கிய குறிப்புகளை இப்பகுதியில் காணலாம். பிகநிதயா என்பது பௌத்த சமய நூல். ஆசீவகம் மட்டுமே இடைக்காலத்தின் பிற்பகுதி வரை இருந்தது. நிர்வாணா என்பதன் பொருள் இயற்கை எய்துதல். முதல் சமண பேரவை கூட்டம் நடைபெற்ற இடம் பாடலிபுத்திரம். சமணத்தின் ஐம்பெரும் உறுதிமொழிகள் அகிம்சை, சத்தியா, அசௌரியா, அபரிக்கிரா, பிரம்மச்சரியா. அகிம்சை என்பதனுடைய பொருள் எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருப்பது. சத்தியா என்பதன் பொருள் உண்மை. அசௌரியா என்பதன் பொருள் திருடாமை. அபரிக்கிரா என்பதன் பொருள் ஆசை கொள்ளாமை. பிரம்மச்சரியா என்பதன் பொருள் திருமணம் செய்து கொள்ளாமை. உள்ள இரு பெரும் பிரிவுகள் சுவேதாம்பரர், திகம்பரர். சமண இலக்கியங்கள் ஆகம சூத்திரங்கள். சமணத்தில் இரு பிரிவுகளில் உள்ளோரின் அடிப்படை நூலாக கருதப்படுவது ஆகம சூத்திரம். அர்த்த மகதி பிராகிருத மொழியில் எழுதப்பட்டுள்ளது. அர்த்த மகதி எந்த மொழியில் எழுதப்பட்டுள்ளது அப்படின்னா பிராகிருத மொழி. ஆகம சூத்திரத்தில் உள்ள நூல்களின் எண்ணிக்கை 12. ஆகம சூத்திரம் மகாவீரரின் நேரடி சீடர்களால் தொகுக்கப்பட்டவையாகும். தொலைந்து போனதாக கருதப்படும் ஆகம சூத்திர நூல் 12வது நூல். 12வது நூல் தொலைந்து போன நூலாக கருதப்படுகிறது. ஒரு மாபெரும் உரை என்பது மகாபாஸ்யா என அழைக்கப்படுகிறது. அது பேரு மகாபாஸ்யா என்று சொல்றாங்க. துறவிகளுக்கான நடத்தை விதிகளை பற்றி கூறுவது சேடாக்கள். சமணத்தின் அடிப்படை கோட்பாடுகளுக்கு பேர் மூலங்கள். ஆகமங்கள் அல்லாத இலக்கியங்கள் 84. ஆகமங்கள் இல்லாத இலக்கியங்கள் 84. கல்பசூத்ரா என்ற நூலின் ஆசிரியர் பத்ரபாகு. கல்பசூத்ரா என்ற நூலின் ஆசிரியர் பத்ரபாகு. பஞ்சதந்திரம் என்ற நூலில் சமணத்தின் தாக்கம் பெருமளவில் காணப்படுகிறது. சமணத்தின் தாக்கம் எந்த நூலில் பெருமளவு காணப்படுகிறதுனா பஞ்சதந்திரம். சமண தீர்த்தங்கரர்களின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் நூல் கல்பசூத்ராவின் ஜைன சரிதா. இந்த கல்பசூத்ரா அப்படிங்கிறவர் எழுதிய ஜைன சரிதம் நூல் தான் சமண தீர்த்தங்கரர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் நூல். சமண சமயத்தை நிறுவியவர் மற்றும் முதல் தீர்த்தங்கரர் பார்சவநாதர்.
பார்சவநாதர் தான் சமண சமயத்தை நிறுவியவர் மற்றும் முதல் தீர்த்தங்கரர் பார்சவநாதர். 24வது மற்றும் கடைசி தீர்த்தங்கரர் தான் மகாவீரர். மகாவீரர் எத்தனையாவது தீர்த்தங்கரர்? 24வது மற்றும் கடைசி தீர்த்தங்கரர். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நிலையை அடைந்து அதன் பின்னர் இவ்வுலகிற்கும் அடுத்த உலகத்திற்கும் இடையே பாதை அமைப்போரே தீர்த்தங்கரர்கள் ஆவர். சீவக சிந்தாமணி தமிழ் மொழியில் எழுதப்பட்ட சமண சமய நூல். சீவக சிந்தாமணி ஒரு சமண சமய நூல். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். திருவள்ளுவர் சமணர் என நம்பப்படுகிறது. திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா சமணர் என நம்பப்படுகிறது. நாலடியார் சமண துறவியால் இயற்றப்பட்ட நூல். தமிழ்நாட்டில் சமணங்கள். தமிழர்கள் திகம்பரர் பிரிவை சார்ந்தவர்களாக இருந்தனர். திகம்பரர் பிரிவை சார்ந்தவர்களாக இருந்தனர். களப்பிரர்கள் சமண சமயத்தின் ஆதரவாளர்களாய் இருந்ததாக நம்பப்படுகிறது. சித்தன்னவாசல் குகை கோயில். சித்தன்னவாசல் குகை கோயில் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. எந்த மாவட்டம்னா புதுக்கோட்டை மாவட்டம். இது நிலத்திலிருந்து 70 மீட்டர் உயரமுள்ள பெரும் பாறை ஒன்றில் அமைந்துள்ளது. இதன் ஒரு முனையில் ஏழடி பட்டம் எனப்படும் இயற்கையாக அமைந்த ஒரு குகையும் மற்றொரு முனையில் ஒரு குடைவரை கோயிலும் அமைந்துள்ளன. அந்த இயற்கையாக அமைந்த குகைக்கு பேரு ஏழடி பட்டம். குகையின் பின்னே தரையில் 17 சமண படுக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சித்தன்னவாசல் குகை கோயில் மற்றொரு பெயர் அறிவர் கோவில். அறிவர் கோயில் என்று அழைக்கப்படும் குகை கோயில் எதுனா சித்தன்னவாசல் குகை கோயில். இது வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்டது. இக்கோயிலின் முன்பகுதியில் அர்த்த மண்டபமும் பின்பகுதியில் கருவறையும் உள்ளன. இக்கோயிலில் காணப்படும் சுவர் ஓவியங்கள் அஜந்தா ஓவியங்களுடன் ஒப்புமை கொண்டுள்ளன. ASI என்பது மத்திய அரசின் தொல்லியல் துறை. மத்திய அரசின் தொல்லியல் துறையினுடைய ஷார்ட் ஃபார்ம் ASI. அடுத்து காஞ்சிபுரத்தில் சமணர்கள் திருப்பருத்தி குன்றம் அப்படின்னு சொல்லி அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பகுதியை சொல்றாங்க, திருப்பருத்தி குன்றம். பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் சமண சமயம் செழித்தோங்கியது. யாருடைய ஆட்சி காலத்தில் சமண சமயம் செழித்தோங்கியது? பல்லவர்களின் ஆட்சி காலத்தில். கிபி 7ஆம் நூற்றாண்டில் காஞ்சிக்கு வருகை புரிந்த சீன பயணி யுவான் சுவாங். இவர்தான் காஞ்சிபுரத்துக்கு வருகை புரிந்தாரு கிபி 7ஆம் நூற்றாண்டுல. மகேந்திரவர்மன் தொடக்கத்தில் பின்பற்றிய சமயம் சமண சமயம். காஞ்சியுள்ள புகழ்பெற்ற இரு சமண கோவில்கள் பார்த்தீங்கன்னா திரிலோக்கியநாத ஜைன சுவாமி கோயில், அதுக்கு பேர் திருப்பருத்தி குன்றம். திருப்பருத்தி குன்றத்துக்கு இன்னொரு பேர் திருலோக்கியநாத ஜைன சுவாமி கோயில். ரெண்டாவது சந்திரபிரபா கோவில். இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா சமண கோவில்கள் காஞ்சியில் அமைந்துள்ளது. புஷ்பசேனா என்னும் சமண முனிவரின் சீடர் இருகப்பா. அவருடைய பேர் இருகப்பா. அவர் யாருடைய சீடர்? புஷ்பசேனா என்னும் சமண முனிவரின் சீடர் இருகப்பா. திருப்பருத்தி குன்றம் என்னும் ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது. எந்த மாவட்டம்? காஞ்சிபுரம் மாவட்டம். 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் உள்ள சமணர்களின் எண்ணிக்கை 83,359. 2011 கணக்கெடுத்திருக்காங்க. சமணர்களின் எண்ணிக்கை 83,359. கழுகுமலை சமண குடைவரை கோயில்கள் பற்றி பார்க்கலாம். கழுகுமலை குகை கோயில் அப்படிங்கிறது யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா பராந்தக நெடுஞ்சடையன், பாண்டிய மன்னன் பராந்தக நெடுஞ்சடையனால் உருவாக்கப்பட்டது கழுகுமலை குகை கோயில். இக்குகை கோயில்களில் தீர்த்தங்கரர்களின் உருவங்களை தவிர எச்சகர்கள், அதாவது ஆண் பணியாளர்கள் வந்து எச்சகர்கள் சொல்லுவாங்க, பெண் பணியாளர்கள் பேர் எச்சிகள். இந்த குகை கோயிலில் அந்த உருவங்கள் வந்து இடம்பெற்றுள்ளன. அந்த உருவங்கள் யாருடைய உருவங்கள் அப்படின்னா எக்ஸர்கள் மற்றும் எக்ஸிகள். ஆண்கள், ஆண் பணியாளர்கள் எக்ஸர்கள், பெண் பணியாளர்கள் எக்ஸிகள். தமிழ்நாட்டின் பிற பகுதியில் உள்ள சமண கோவில்கள். வேலூர்ல கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சமண துறவிகளின் கற்படுகைகள் காணப்படுகிறது. இந்த கற்படுகைகள் காணப்படுவது வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா லத்தேரி பைரவமலை. இந்த பைரவமலையில பார்த்தீங்கன்னா தலையணை பகுதி இல்லாத கற்படுக்கை வேலூரில் பைரவமலையில் உள்ளன. தலையணை பகுதி இல்லாத கற்படுக்கை எங்கு அமைந்துள்ள? பைரவமலை, லத்தேரி பைரவமலை. அது வந்து வேலூர் மாவட்டம். திருமலை சமண கோவில் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஆரணி அருகே உள்ள ஒரு குகை வளாகத்தில் அமைந்துள்ளது. அதாவது குகை வளாகத்துல திருமலை அமைந்துள்ளது. 22வது தீர்த்தங்கரனுடைய பேரு நேமிநாதர். நேமிநாதர் அப்படிங்கிறது 22வது தீர்த்தங்கரர். தமிழ்நாட்டில் உள்ள சமண சிலைகளில் மிகவும் உயரமான சிலை எதுனா நேமிநாதர் சிலை. 16 மீட்டர் உயரம் கொண்ட நேமிநாதர் சிலை. அதுதான் வந்து தமிழ்நாட்டில் சமண சிலைகளில் மிகவும் உயரமான சிலை.
மதுரையில பார்த்தீங்கன்னா சமண கோவிலுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குவது கீழ குயில்குடி. இந்த கீழ குயில்குடி அப்படிங்கிறது சமண கோவில் கிராமம். அது வந்து சமண கோயில்கள் வந்து நிறைய இருக்குது மதுரையில, கீழ குயில்குடிங்கிற கிராமத்துல. இங்குள்ள சிற்பங்கள் கிபி 860 முதல் 900 வரை ஆட்சி புரிந்த பாண்டிய மன்னன் பராந்தக வீரநாராயண பாண்டியன் காலத்தை சார்ந்தவை. மதுரையில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் யார் காலத்தை சார்ந்தவை அப்படின்னா பாண்டிய மன்னன் பராந்தக வீரநாராயண பாண்டியன். பராந்தக வீரநாராயண பாண்டியன் என்பது அவருடைய காலத்துல சமண கோயில்களில் நிறைய சிற்பங்கள் மதுரையில் அவர் வந்து செதுக்கியிருக்காரு, அவருடைய காலத்தை சார்ந்தவை. கல்விக்கு செய்த பங்களிப்பு அப்படின்னா சமணர்களுடைய கல்வி மையத்துக்கு பேர் பள்ளி. நம்ம அந்த பள்ளிச்சந்தம்ங்கிற ஒரு வேடு படிச்சிருப்போம். சமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம் அப்படின்னு படிச்சோம். அதுதான் வந்து அந்த கல்வி மையத்துக்கு பேர் பள்ளி. அப்போ பைரவமலை குக்கரப்பள்ளி என்னும் சிறு கிராமத்தின் அருகே அமைந்துள்ளது. அது பார்த்தீங்கன்னா குக்கரப்பள்ளி அப்படின்னு அந்த ஊர் பேர்லயே வந்துருக்குது பைரவமலை. இதுவரைக்கும் பார்த்தது சமணர்களுடைய சிறப்புகள். அடுத்து பௌத்தம். பௌத்தம் அப்படிங்கிறது புத்த மதத்தினுடைய இன்னொரு பெயர் பௌத்த மதம். புத்தருடைய இயற்பெயர் சித்தார்த்த சாக்கிய முனி கௌதமர். சித்தார்த்த சாக்கிய முனி கௌதமர் அப்படிங்கிறது புத்தருடைய இயற்பெயர். சித்தார்த்த சாக்கிய முனி கௌதமர் என்பதன் ஆங்கில மொழியாக்க விளக்கம் பார்த்தீங்கன்னா, கௌதமர் சாக்கிய இனக்குழுவைச் சேர்ந்தவர் அல்லது முழு நிறைவு எனும் இலக்கை எட்டியவர் அப்படின்னு சொல்றாங்க. சாக்கிய இனக்குழு, அவர் வந்து சார்ந்திருந்த அந்த குழுவின் பெயர் சாக்கிய இனக்குழு. புத்தருடைய இயற்பெயர் சித்தார்த்த சாக்கிய முனி கௌதமர். இதை நம்ம கௌதம புத்தர் அப்படின்னு ஷார்ட்டா சொல்லுவோம். புத்தர் மகாவீரரின் சமகாலத்தவர். மகாவீரர் வாழ்ந்த காலத்திலேயே வாழ்ந்தவர் தான் புத்தர். புத்தருடைய காலத்துல வாழ்ந்தவர் மகாவீரர். புத்தரின் போதனைகள் பார்த்தீங்கன்னா எண் வகை வழிகள், 8 வகையான வழிகளை சொல்றது தான் புத்தருடைய போதனைகள். அந்த 8 எதுனா நல்ல எண்ணங்கள், நல்ல குறிக்கோள்கள், அன்பான பேச்சு, நன்னடத்தை, தீது செய்யா வாழ்க்கை, நல்ல முயற்சி, நல்ல அறிவு, நல்ல தியானம். புத்தர் வந்து தனது போதனைகளை பிராகிருத மொழியில் பரப்புரை செய்தார். அவர் வந்து எந்த மொழியில் பரப்புரை செய்தார்? பிராகிருத மொழி. புத்தரின் 4 பேருண்மைகள்: வாழ்க்கை துயரம், வயோதிகம், நோய், இறுதியில் மரணம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். இது வந்து முதல் பேருண்மை. துயரங்கள் ஆசையினாலும் வெறுப்பினாலும் ஏற்படுகின்றன. ஆசையை துறந்து விட்டால் துயரங்களை வென்று மகிழ்ச்சியை அடையலாம். ஒருவர் எண் வகை வழிகளை பின்பற்றினால் உண்மையான மகிழ்ச்சியும் நிறையும் கைவரப் பெறலாம். இது வந்து புத்தருடைய 4 பேருண்மைகள்.
அடுத்து பௌத்த இலக்கியங்கள் அப்படின்னா அவருடைய நூல்கள் அப்படின்னு சொல்றது திரிபிடிகா என்னும் பௌத்த பொது விதிகள் 3 பிரிவுகளை கொண்டுள்ளன. திரிபிடி பிடிகா பிடகா அப்படின்னு சொல்றாங்க. திரிபிடகா, திரிபிடகானா 3 கூடைகள் அப்படின்னு சொல்றாங்க. வினய பிடகா, சுத்த பிடகா, அபிதம பிடகா. அதுதான் வந்து 3 பிடகா. திரினா 3, திரிபிடகா அப்படிங்கிறது வினய பிடகா, சுத்த பிடகா, அபிதம்ம பிடகா. இந்த திரிபிடகா எந்த மொழியில் எழுதப்பட்டன அப்படின்னா பாலி மொழி. பாலி மொழியில் எழுதப்பட்டவை திரிபிடகா எனக்கூடிய பௌத்த பொது விதிகள். அதுல முதல் வந்து வினய பிடகா. இதில் பௌத்த துறவிகளுக்கான பிட்சுகள் இடம்பெற்றுள்ளன. தூய்மையான நடத்தையை பெற இவை கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டும். இந்த தூய்மையான நடத்தைங்கிற வார்த்தை முக்கியம். வினய பிடகாவில் தூய்மையான நடத்தைகள் பின்பற்றப்பட வேண்டும். சுத்த பிடகானா விவாதங்களை சான்றுகளாக கொண்டு பௌத்தத்தின் மூல கோட்பாடுகளை கூறுகின்றது. விவாதங்களை வந்து சான்றுகளாக கொண்டு மூலக்கோட்பாடுகளை கூறுகின்றது சுத்த பிடகா. அடுத்து அபிதம்ம பிடகா அப்படிங்கிறது நன்னெறிகள், தத்துவம், நுண்பொருள் கோட்பாடு ஆகியனை பற்றி விளக்குகிறது. இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. வினய பிடகாங்கிறது தூய்மையான நடத்தை, சுத்த பிடகாங்கிறது விவாதங்களை சான்றுகளாக கொண்டவை, அபிதம்ம பிடகாங்கிறது நன்னெறிகள், தத்துவம், நுண்பொருள் கோட்பாடு. பொது விதிகளை பற்றி கூறுகின்ற பிற பௌத்த நூல்கள் ஜாதகங்கள். ஜாதகங்கள் அப்படின்னு என்னன்னா பௌத்த இலக்கியங்களில் காணப்படும் புத்தருடைய வாழ்க்கை தொடர்பான கதைகளை கூறும் நூல். வாழ்க்கை, புத்தருடைய வாழ்க்கை பற்றி கூறக்கூடிய கதைகள் ஜாதகங்கள் எனப்படும். புத்த வம்சா அப்படிங்கிறது கவிதை வடிவில் எழுதப்பட்டுள்ள மரபு வழி கதை. அது என்ன வடிவில் எழுதப்பட்டது? கவிதை வடிவில் எழுதப்பட்டது புத்த வம்சா. கௌதமருக்கு முன்பாக வாழ்ந்ததாக நம்பப்படுகிற 24 புத்தர்களின் வாழ்க்கையையும் செயல்பாடுகளையும் பற்றி கூறுகிறது. அவருக்கு முன்னாடி 24 புத்தர்கள் இருந்ததாகவும் அவருடைய செயல்பாடுகள் பற்றியும் புத்த வம்சாங்கிற நூல்கள் கூறுகிறது. அந்த புத்த வம்சாங்கிற நூல் கூறுகிறது. அடுத்து பாருங்க, மிலிந்த பங்கா, மிலிந்தாவின் கேள்விகள் அப்படின்னு அர்த்தம். மிலிந்த பங்கா என்பதன் பொருள் மிலிந்தாவின் கேள்விகள் என பொருள்படும் கிரேக்க பாக்டீரியன் அரசன் மிலிந்தா என்பவருக்கும் பௌத்த பிட்சுவான நாகசேனர் என்பவருக்கும் இடையே பௌத்தத்தின் சில அம்சங்கள் குறித்த உரையாடல்களை கொண்டது. இது சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. எந்த மொழின்னு கேட்பாங்க, சமஸ்கிருத மொழி. மிலிந்த பங்கா எழுதப்பட்ட நூல் சமஸ்கிருத மொழி. இலங்கையின் புகழ்பெற்ற வரலாற்று தொகுப்புகள் மகாவம்சம், தீபவம்சம். இந்த இரண்டு தொகுப்புகள் வந்து இலங்கையினுடைய புகழ்பெற்ற வரலாற்று தொகுப்புகள்.
மகாவம்சம் அப்படிங்கிறது என்ன, தீபவம்சங்கிறது என்ன? மகாவம்சம் இலங்கை உட்பட இந்திய துணைக்கண்டத்தின் அரச குலங்களை பற்றி கூறுகிறது. அரச குலங்களை பற்றி கூறுவது மகாவம்சம். தீபவம்சம்னா புத்தனுடைய போதனைகளை விவரிக்கும் நூல். அரச குலங்களை பற்றி சொல்வது மகாவம்சம். தீபவம்சங்கிறது போதனைகள், புத்தருடைய போதனைகள். அடுத்து விசுத்தி மக்கா எனும் நூல் புத்த கோசாவில் எழுதப்பட்டது. இவரே முதல் பௌத்த உரையாசிரியர். முதல் பௌத்த உரையாசிரியர் புத்த கோசா. அவர் எழுதிய நூல் விசுத்தி மக்கா. புத்த சரிதா எனும் நூல் அஸ்வகோசரால் சமஸ்கிருத மொழியில் இதிகாச பாணியில் எழுதப்பட்டது. இது கௌதம புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கிறது. புத்தருடைய வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் நூல் புத்த சரிதா. இதை எழுதியவர் அஸ்வகோசர். எந்த மொழியில் எழுதப்பட்டது? சமஸ்கிருத மொழி. தமிழகத்துல பார்த்தீங்கன்னா கிமு 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சில நினைவு சின்னங்கள் பாண்டிய நாட்டில் உள்ளன. பஞ்ச பாண்டவ மலை என அழைக்கப்படுகிறது. அது பஞ்ச பாண்டவ மலை. பக்தி இயக்க காலம் முதல் பக்தி இயக்க பெரியவர்கள் பௌத்தத்தை எதிர்த்தனர். பக்தி இயக்கத்துல பார்த்தீங்கன்னா பௌத்தத்தை எதிர்த்தாங்க. தமிழகத்தில் பௌத்தம் சந்தித்த சவால்கள் குறித்த சான்றுகளை சைவ நாயன்மார்களின் தேவார பாடல்களிலும் வைணவ ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தத்திலும் காணலாம். இந்த சவால்கள் குறித்து எதுல குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா நாயன்மார்கள் எழுதிய தேவாரம், ஆழ்வார்கள் எழுதிய 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டில் சீன பயணி யுவான் சுவாங் தென்னிந்தியா வந்த பொழுது பௌத்தமானது மிகவும் சரிவுற்ற நிலையில் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. யுவான் சுவாங் எந்த நூற்றாண்டில் தென்னிந்தியா வந்தார்? கிபி 7ஆம் நூற்றாண்டு. வீரச்சோழியம் 11ஆம் நூற்றாண்டில் பிற்கால சோழர்கள் காலத்தில் பௌத்தர் ஒருவரால் எழுதப்பட்ட நூல் வீரச்சோழியம். 11ஆம் நூற்றாண்டில் எழுதுனது பிற்கால சோழர்கள் காலத்துல. அதே மாதிரி சூடாமணி விகாரை ஸ்ரீ விஜய அரசரால் நாகப்பட்டினத்தில் கட்டப்பட்டது. ஸ்ரீ விஜய அரசரால் நாகப்பட்டினத்தில் கட்டப்பட்டது சூடாமணி விகாரை. கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் மணிமேகலை என்ற காப்பியத்தை எழுதியவர். இது தமிழ் பௌத்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. ஒரு பௌத்த நூல் சொல்லலாம் மணிமேகலை.
அதை எழுதியவர் கூலவாணியன் சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் எழுதிய நூல் மணிமேகலை. தமிழ் பௌத்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. விகாரை அப்படின்னு என்ன? இப்ப சூடாமணி விகாரைன்னு சொன்னோம். விகாரைனா விகாரா என்றும் சமஸ்கிருத சொல்லுக்கு வாழ்விடம் அல்லது இல்லம் என்று பொருள். விகாரை அல்லது விகாரா அப்படின்னா இல்லம், வாழ்விடம் அர்த்தம். தொடக்கத்தில் விகாரைகள் மழைக்காலங்களில் துறவிகளுக்கான தங்குமிடங்களாக பயன்பட்டன. பின்னர் நன்கொடைகள் மூலம் கல்வி மையங்களாக மாற்றப்பட்டன. ஒரு தங்குமிடங்களாக இருந்த அந்த கட்டிடங்கள் கல்வி மையங்களாக மாற்றம் பெற்றன. மணிமேகலை என்பது பௌத்த சமய நூல். நம்ம படித்தோம் இதுக்கு முன்னாடியே. இது எழுதியவர் யாரு? மணிமேகலை சீத்தலை சாத்தனார். அது ஒரு பௌத்த சமய நூல். மத்த விலாச பிரகாசனம் எனும் நூலின் ஆசிரியர் மகேந்திரவர்மன். பல்லவ அரசர்கள், புகழ்பெற்ற அரசர் மகேந்திரவர்மன். அவர் எழுதிய நூல் மத்த விலாச பிரகாசனம். இந்த பௌத்த விகாரைகள் அமைந்துள்ள இடங்கள் பார்த்தோம்னா நாலந்தா, தட்சசீலம், விக்ரமசீலா இதெல்லாமே மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களாக அந்த காலத்தில் இருந்தவை. நாலந்தா, தட்சசீலம், விக்ரமசீலா இவை பௌத்த விகாரைகளாக விளங்குகின்றன. பத்மாசன கோலத்தில் உள்ள புத்தரின் சிலை கண்டெடுக்கப்பட்ட இடம் திருவாரூர். அந்த திருவாரூருடைய பழைய பெயர் திருநாட்டி எட்டாங்குடி. திருநாட்டி எட்டாங்குடி என்பது திருவாரூரை குறிக்கிறது. அது பத்மாசன கோலத்தில் புத்தரின் சிலை கண்டெடுக்கப்பட்ட இடம் திருவாரூர். அதனுடைய இன்னொரு பெயர் திருநாட்டி எட்டாங்குடி. திருநாட்டி எட்டாங்குடி அப்படிங்கிறது திருவாரூருடைய பழைய பெயர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பௌத்தம் சம்பந்தமான சிறப்புகள், நூல்கள், விகாரைகள் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து ஆசீவக தத்துவம். ஆசீவகர்கள் வினை பயன், மறுபிறவி, முன் தீர்மானம் ஆகிய கோட்பாடுகளில் நம்பிக்கை கொண்டிருந்தனர். ஆசீவக பிரிவின் தலைவர் கோசலா மன்காலி புத்தா. கோசலா மன்காலி புத்தா என்பது ஆசீவக பிரிவினுடைய தலைவர். அவர்கள் மிக கடுமையான துறவரத்தை கடைபிடித்தனர். ஆசீவக சமயம் அதன் தத்துவங்களும் வேத பாடல்களிலும் பிராமணங்கள், ஆரண்யங்கள் ஆகியவற்றிலும் பண்டைய சமஸ்கிருத தொகுப்புகளிலும் சமண பௌத்த சமயங்களுக்கு முந்தைய கால பகுதியைச் சார்ந்த ஆய்வுகளிலும் காணப்படுகின்றன. பிராமணங்கள், ஆரண்யங்கள் ஆகியவற்றில் காணப்படுபவை ஆசீவக சமயம். புத்த சமயம், சமண சமயம் போலவே ஆசீவக சமயம் அப்படின்னு ஒரு சமயம் இருந்திருக்கு. இவை சமண பௌத்த சமயங்களுக்கு முந்தைய காலத்தை சார்ந்தவையாக சொல்லப்படுகிறது. ஆசீவகத்திற்கான இலக்கியங்கள் ஏதும் இல்லை. கோசலரின் தத்துவங்கள் பிற மதங்களில் உள்ளன. மௌரிய பேரரசர் அசோகரும் அவருடைய பேரன் தசரதாவும் ஆசீவகர்களை ஆதரித்தனர். அவர்களை ஆதரித்தவர்கள் யாருன்னா அசோகர், தசரதா ரெண்டு பேருமே. மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னர் வட இந்தியாவில் ஆசீவகம் சரிவை சந்தித்தது. பல்லவர், சோழர், ஹொய்சாளர் ஆகியோரது ஆட்சி காலங்களில் கிராம சமூகத்தினர் ஆசீவகர்கள் மீது சிறப்பு வரிகளை விதித்தனர். யாருடைய காலத்துல அப்படின்னா பல்லவர், சோழர், ஹொய்சாளர் காலத்துல. 14ஆம் நூற்றாண்டு வரை இன்றைய கர்நாடகா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் பாலாற்றின் பகுதிகள்னா வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் ஆசீவகம் செல்வாக்கு பெற்றிருந்தது. ஆசீவகம் 14ஆம் நூற்றாண்டு வரை செல்வாக்கு பெற்றிருந்தது எங்கெங்க அப்படின்னா இந்த பாலாற்றினுடைய பகுதியில வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள், இன்றைய கர்நாடகா, தமிழ்நாடு. இறுதியில் ஆசீவகர்கள் வைணவத்தால் ஈர்த்து கொள்ளப்பட்டதாக தெரிகிறது.
Thank you for watching this video. Please subscribe this channel.